காளைகளும் மாடுபிடி வீரர்களும் களம் காண இருக்காங்க, என்ன விவரம்?
பிரியதர்ஷினி, புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி கிராமத்துல இன்னும் சற்று நேரத்துல இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி மிக விமர்சையாக நடைபெற இருக்கு. நம்ம நிற்கக்கூடிய இடம் வாடிவாசலை நோக்கி காளைகளை களங்கான அழைத்துட்டு போறாங்க. அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜல்லிக்கட்டு போட்டிக்கென புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பல்வேறு தனி சிறப்புகள் உண்டு. தமிழகத்திலேயே அதிக ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறும் மாவட்டம் புதுக்கோட்டை. தமிழகத்திலேயே அதிக வாடிவாசல் கொண்ட மாவட்டம், தமிழகத்திலேயே அதிக காளைகளை கொண்ட மாவட்டம், தமிழகத்திலேயே அதிக மாடுபிடி வீரர்களை கொண்ட மாவட்டம் என பல்வேறு சிறப்புகளும் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உண்டு. அதன் அடிப்படையில் தான் இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு கந்தர்வகோட்டை அருகே உள்ள தச்சங்குறிச்சி கிராமத்தில் நடைபெற இருக்கு. அந்த உற்சாகத்தோட தான் இந்த போட்டியில் பங்கேற்க, ஏன்னா முதல் ஜல்லிக்கட்டு போட்டியில், அதனால கண்டிப்பா பங்கேற்கணுங்கிற என்ற ஆவலோட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தேனி, திண்டுக்கல், மதுரை, திருச்சி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காளைகளை வந்து ஆவலோட காலையில் அழைத்து வந்திருக்காங்க. இந்த போட்டி இன்று காலை 8 மணிக்கு தொடங்க இருக்கு. போட்டியை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட ஆட்சியர் அருணா உள்ளிட்டோர் தொடங்கி வைக்க இருக்காங்க. அதற்கான பாதுகாப்பு முன்னேற்பாடுகளையும் போலீசார் தீவிரமாக மேற்கொண்டு வர்றாங்க. இப்போ காளைகளை உள்ளே அனுப்பும் இடத்துல கூட வந்து கந்தர்வகோட்டை ஆய்வாளர் சுகுமாரன் தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு அளித்து காளைகளை ஆன்லைன் டோக்கன் படி முறைப்படி தான் உள்ள அனுப்பி வைத்து வர்றாங்க. ஏன்னா காளைகள் வரிசைப்படி அனுப்பணும், உரிய பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையும் காவல்துறையினருக்கு இருக்கு. ஒரு 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இது குறித்து இந்த காளைகளை கொண்டு வந்த நபர்கள் இருக்காங்க, கேட்போம். தம்பி, இப்ப நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க? உங்க காளைகளை எங்கேருந்து அழைச்சிட்டு வந்திருக்கீங்க? இந்த முதல் ஜல்லிக்கட்டு போட்டியில பங்கேற்கிறதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி ஆவல் இருக்கு?
பதில் சொல்லுங்கள்.
ஆனா முதல் ஜல்லிக்கட்டு போட்டியில பங்கேற்க உங்களுக்கு என்ன மாதிரி ஆர்வம் இருக்கு?
கொடூரமாக ஆர்வமாக இருக்குது. ஆனால் இங்கே வந்தால் ஆன்லைன் டோக்கன் பதிஞ்சாங்க. இப்போ இங்கே வந்துட்டு கை டோக்கன் இருக்காங்க. ஆனால் மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இப்போ இங்கே வந்துட்டு இப்போ எனக்கு எப்படி மாடை அவுக்க போகிறேனே தெரில. மதுரையிலேருந்து ஏற்றிட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன சொல்லி என்னை அவுக்குப்பாங்களா அவுக்க விட மாட்டாங்களான்னு தெரில. நீங்கள் தான் ஏதாச்சும் பண்ணி ஆன்லைன் டோக்கன் வந்தது அப்படியே கொடுத்து அவுக்க விடணும்.
பிரியதர்ஷினி, இப்போ இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு வந்த நபர் ஏற்கனவே ஆன்லைன் டோட்டல் டோக்கன்ல பதிஞ்சாங்க. எனக்கு கை டோக்கன் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதனை கடந்து அதனை வரைமுறைப்படுத்த அதிக நடவடிக்கை எடுப்பாங்க. அதனை கடந்து இன்றைய போட்டியானது மிகுந்த உற்சாகத்தோட தொடங்கி இருக்கு. பிரியதர்ஷினி.
சரியாக காலை 8 மணிக்கு இந்த ஆண்டோட முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்க இருக்கு. மாடுபிடி வீரர்களும் காளைகளை கொண்டு வந்தவங்களும் உற்சாகம் பொங்க தெரிவிச்சிருக்காங்க. களத்திலிருந்து விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முத்துப்பழம்பதி. இனி தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நடப்பாண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தச்சங்குறிச்சியில் இன்று தொடக்கம். 600 காளைகள், 300 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. பொங்கல் பண்டிகை.